ரொம்பவும் தனித்துவமான ஆன்மீக அருளை கொடுக்கக்கூடிய துளசி மாலைய யாரெல்லாம் போடலாம் அப்படிங்கிற சந்தேகம் நம்மள பலருக்கும் இருக்கு. ரொம்பவும் புனிதமான அந்த துளசி மாலை மகிழ்ச்சி, ஆன்ம பலம், நல்ல சிந்தனை, ஆரோக்கியம் இது எல்லாத்தையும் கொடுக்கும் அப்படிங்கறதால அதை எல்லாரும் பயத்தோட கலந்த மரியாதையோட பார்க்கிற நிலைதான் இருக்கு. சரி, துளசி மாலையை எல்லாருமே அணியலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா துளசி மாலையை எல்லாருமே அணியலாம். படிச்சவங்க, பாமர மக்கள், வேதம் தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க அப்படின்னு எல்லா தரப்பினரும் இதை அணிஞ்சுக்க முடியும். இது ரொம்பவும் சக்தி வாய்ந்ததும் கூட. துளசி மாலையை கழுத்துல போட்டுக்கிட்டு பூஜிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானதுங்க. ஜபம் செய்யும் போது கையில வச்சுக்கிட்டு விரல்களால மணிகளை உருட்டியபடி ஓம் நமோ நாராயணாய போன்ற நாமங்களை உச்சரிக்கிறது சிறந்த வழிபாடா இருக்கும். இது ரொம்ப எளிமையான அதே சமயம் அற்புதமான பக்தி முறையும் கூட. இந்த துளசி மாலையை எப்பெல்லாம் அணியலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா எப்ப வேணாலும் அணிஞ்சிருக்கலாம். இது கண்டிப்பா ஆன்மீக சக்தியை அதிகப்படுத்தும். சோ துளசி மாலையுடைய புனிதத்தை காக்க வேண்டியது அதை விட முக்கியம். வெளியிடங்கள்ல போகும்போது அதோடைய தூய்மை கெடாதவாறு பாத்துக்கணும். அசுத்தமான இடங்கள் அல்லது நடவடிக்கைகள்ல இருந்து அதை பாதுகாத்து வைக்கணும். பொதுவா துளசி மாலை அணிஞ்சிருக்கும் போது சாப்பிடுறது, தூங்குறது இந்த மாதிரி இயல்பான செயல்களுக்கு தடை கிடையாதுங்க. ஆனா பூஜை அல்லது ஜபத்தின் போது மட்டும் முழு கவனத்தோட இருக்கிறது நல்லது. சோ துளசி மாலை போடுறதுங்கிறது பக்தியின் வெளிப்பாடுதான். இது உடல், மனம் மற்றும் ஆன்மாவை தூய்மைப்படுத்துற ஒரு எளிய வழி. தினசரி வாழ்க்கையில இதை பின்பற்றவங்க செல்வமும் அமைதியும் பெறுவோம் அப்படிங்கிறது ஆன்மீக நூல்கள் உறுதி கொடுக்குது.